Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஐநூறு ரூபாய் note, serial number one F L seven eight six one zero five. Seven eight six serial எண் கொண்ட ரூபாய் நோட்டுகள் ஆன்லைனில் ஆன்லைனில் மூணு லட்சத்தை வாங்கலாம். எப்படி என்பது இங்கே. சீரியல் எண்ணில் ஏழு எட்டு ஆறு என்ற தனித்துவமான குறிப்பு இருந்தால் அதை ஈபே போன்ற மின் வணிக தளங்களில் விற்பனைக்கு வைத்து லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கலாம். அரிய நாணயங்கள் மற்றும் நாணயங்கள் சேகரிப்பவர்களுக்கு எப்போதும் ஆசைக்குரிய பொருளாக இருந்து வருகின்றன. சில வரிசை எண்கள், படங்கள் அல்லது ஒரு குறைபாடு கூட ஒரு சாதாரண நாணயம் அல்லது நோட்டை தனித்துவமாக்கி அதன் மதிப்பை பன்மடங்கு ஆக்குகிறது. செவன் எயிட் சிக்ஸ் என்ற இந்த மூன்று இலக்கங்கள் ரூபாய் நோட்டின் மதிப்பை மூன்று லட்சம் வரை மதிப்பிடலாம். செவன் எயிட் சிக்ஸ் என்ற எண் இஸ்லாமியர்களிடையே மங்களகரமான மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நோட்டுகளின் ஆன்லைன் சந்தையாக அதன் பாரம்பரியம் காரணமாக ஈபே ஒரு விருப்பமான தளமாக உள்ளன. இன்றும் இன்னும் ஐநூறு ரூபாய் நோட்டில் seven eight six seven eight six என்று இரண்டு தடவை இருந்தால் அந்த note ரொம்ப ரேரான நோட்டாக கருதப்படுகின்றது. இந்த மாதிரி நோட்டுகளை ஈபே போன்ற வெப்சைட் தளங்களில் நல்ல ரூபாய்க்கு விற்பனை செய்யலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ரூபாய் நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.